Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு கப்பு கடலை மாவு வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய மைசூர் பாக் ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். பிகினர்ஸும் ஈஸியாக செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த வீடியோவில் நான் வந்து விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. நீங்கள் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி செய்யணும்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. வீட்டில் இருக்கிற ஒரு கப் எடுத்திருக்கேன். ஏதோ ஒரு கப்பு முதல் முதல்ல ஒரு சின்ன கப்பில் நீங்கள் எடுத்து செஞ்சு பாருங்கள். பாருங்கள், ஒரு சின்ன கப்பில் கடலை மாவு எடுத்தேன். அந்த கடலை மாவு அளந்த கப்பில் அதே கப்பால் 2 கப்பு சர்க்கரை அளந்துருக்குங்க. 2 கப்பு சர்க்கரை எடுத்துக்கணும். கடலை மாவு அளந்த கப்பாலேயே அதுக்கு 2 கப் அளவுக்கு எண்ணெயோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கலாம். ரிஃபைண்ட் ஆயில் தாங்க சேர்க்கணும். அது வாசம் இல்லாத எண்ணெயாக சேர்க்கணும். அதுக்கு பாருங்கள், இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயிலும் அரை கப் அளவுக்கு நெய்யும் சேர்க்க போகிறேங்க. இது போல் செஞ்சால் நல்லாயிருக்குங்க. இல்லை நீங்கள் 1 கப் நெய்யும் 1 கப் ரிஃபைண்ட் ஆயிலுமும் சேர்க்கலாம். உங்களோட விருப்பம்தான். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு கப் முதல்ல கடலை 1 கப் ஆயில் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து அரை கப்பு நெய் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து இன்னும் அரை கப்பு வந்து இதுலேயே வந்து எண்ணெய் சேர்க்க போகிறேன். மொத்தமாக நான் வந்து 2 கப் எடுத்திருக்கேன். 2 கப் எண்ணெய் எடுத்து இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டேங்க. இப்போ நாம் மைசூர் பாக் செஞ்ச உடனே அதில் செட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கேக் டின் எடுத்திருக்கேங்க. ஸ்கொயர் டைப்பில் இருக்கிற கேக் டின் எடுத்திருக்கேன். இதுக்கு நாம் இப்போது ஃபுல்லாக நெய் தடவிக்கலாங்க. நீங்கள் பட்டர் ஷீட் இருந்தால் போடுங்க. பட்டர் ஷீட் இருந்தால் போட்டால் நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் என்கிட்ட பட்டர் ஷீட் இல்லாததால் நான் வந்து இந்த டின்னில் அப்படியே வந்து நெய் அப்ளை பண்ணுறேன். இப்போ வந்து இதை நெய்யை கொஞ்சமாக லைட்டாக சூடாகிறதுக்கு வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் நான் எடுத்த கடலை மாவை நல்லா வறுத்துக்கலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். இதில் நான் வந்து மஞ்சள் சேர்த்துருக்கேங்க. மஞ்சள் சேர்க்குறதால கொஞ்சம் நம்ம மைசூர் பாக் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கிடைக்கும். நம்ம பேக்கரிகளெல்லாம் கலர் சேர்ப்பாங்கங்க. கலர் சேர்க்கல, நான் எனக்கு மஞ்சள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளோட கடலை மாவு லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ கடலை மாவு வறுபட்டு நல்லா சூடு ஆறி இருக்குங்க. சூடு ஆறின இந்த கடலை மாவில் நம்ம ஏற்கனவே கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் லைட்டாக சூடு பண்ணியிருக்கோம். அந்த எண்ணெயுமே சூடு ஆறி இருக்குது. எண்ணெயும் நெய்யும் சேர்ந்த கலவையும் சூடாறி இருக்குது. சூடு ஆறின உடனே இந்த மாவில் சேர்த்து கடலை மாவில் சேர்த்து நம்ம இது போல் நல்லா கரைச்சிக்கலாம். இது போல் கரைக்கிறதால வந்து நம்ம ஒரு கம்பி பதம் எடுத்த உடனே போட்டு நம்ம கிளறும் போது கட்டி தட்டுங்க கடலை மாவு. அது போல் இருக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இது எண்ணெய் சேர்த்து முதல்லையே நம்ம மாவு கரைச்சி வச்சுக்கிறோம். அதுக்கடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்து நல்லா சர்க்கரை கரையணுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்ச உடனே இது போல் பபுள்ஸ் வருங்க. பபுள்ஸ் லைட்டாக வந்து கம்மியாகும். கம்மியாகும்போது நமக்கு ஒரு கம்பி பதம் வருங்க. இப்போ நான் கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இதுதான் ஒரு கம்பி பதம். இது போல் ஒரு கம்பி பதம் வரும்போது நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச கடலை மாவை சேர்த்துக்கலாங்க. கடலை மாவை சேர்த்து நல்லா இது போல் லோ ஃப்ளேமில் வைக்கணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டணும். எந்த காரணத்துக்கும் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மைசூர் பாக் செய்யும்போது லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் கலந்து சேர்த்ததால் நமக்கு வந்து இது போல் கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. நம்ம அப்படியே சேர்த்தோம்னா கொஞ்சம் கட்டி தட்டும், ரொம்ப நேரம் ஆகும். அதுக்காக தான் நான் எண்ணெயில் கலந்து வந்து உங்களுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதில் சர்க்கரை பாகில் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நம்மளோட கடலை மாவு வெந்து வருது பாருங்கள். நம்ம சேர்க்கும் போது தண்ணியாக இருந்தது, வெந்து வந்து கெட்டியாகுது பாருங்கள். கெட்டியாகி இதில் பாருங்கள் அப்படியே வந்து இது போல் கெட்டி ஆகணுங்க. இது போல் மாவு வந்து நல்லா வெந்து வருது பாருங்கள். எல்லா பக்கமும் வெந்து வரும்போது நம்ம ஏற்கனவே ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெயும் நெய்யும் சூடாக்க வச்சுருக்கோம் இல்லையா, சூடாயினே இருக்குது அது ஒரு பக்கம். அதை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது போல் இந்த பபுள்ஸ் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிண்டணுங்க. நம்ம சேர்த்த எண்ணெயை இந்த கடலை மாவு சுத்தமாக எடுத்துக்கணும், அது வரைக்கும் கிண்டணும். அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ ரெண்டாவது தடவையும் நான் சேர்க்குறேன். அது வரைக்கும் நம்மளோட எண்ணெயும் நெய்யும் சேர்த்த இது வந்து லைட்டாக சூடாயினே இருக்கணுங்க. ஒரு பக்கம் ஸ்டவ் மேலே வச்சு அதுவும் சூடாக இருக்கணும். இந்த சூடான எண்ணெயை போட்டு கிண்டுறதால நமக்கு ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், இருக்கிறது மூணாவது தடவையாக சேர்த்துட்டேன் நான். ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்த உடனே இது போகிற பபுள்ஸ் வரும். பபுள்ஸ் வந்து பொங்கி வரும். நல்லா கிண்டணுங்க, கை விடாமல் கிண்டணும். மைசூர் பாக்குனாலே கிண்டணுங்க.
இது போல் கைவிடாமல் கிண்டணும். இப்போ பாருங்கள், அந்த பபுள்ஸ் நுரையெல்லாம் அடங்கி இப்போ நமக்கு நல்லா வெந்து வருது பாருங்கள். நம்ம ஏற்கனவே கடலை மாவு நல்லா வறுத்திருக்கோம். வறுத்திருக்கிறதால வந்து இது ரொம்ப நேரம் வந்து இது போல் வேக வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், நம்மளுக்கு மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா இந்த மாவு இழுத்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். வெந்து பொங்கி வருது, லூஸ் ஆகிடுது பாருங்கள். லூஸ் ஆகி இது போல் பொங்கி வருங்க. அது வரைக்கும் நம்ம இது போல் கிண்டிக்கினே தான் இருக்கணும். இப்போ நமக்கு மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் கரண்டியில் எடுத்து விடும்போது மடிப்பு மடிப்பாக விழுது பாருங்கள். இது கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் ஏற்கனவே நெய் தடவி வச்ச டின்னில், கேக் டின் தான் எடுத்திருக்கேன் நான், அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக சேர்த்துடணுங்க. கொஞ்ச நேரம் இதை வந்து லேட் ஆனாலுமே இது வந்து செட் ஆகாது. இது போல் நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு சமன்படுத்தி விடலாம். இப்போ நாம் இதை சமன்படுத்திட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை வந்து கெட்டியாக ப்ரெஸ் பண்ணி விட்டுலாங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து இப்போ நம்ம இதுக்கு கட் பண்ணி இது போல் கோடு போட்டு வச்சிடலாம். லைட்டாக கோடு போட்டு வச்சா தான் நமக்கு அப்புறமா பீஸ் போட்டு எடுக்க வரும். இல்லைன்னா இது ரொம்ப கெட்டியாயிடும். அதனால் இது போல் லைட்டாக கட் பண்ணி வைங்க. கட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு 2 மணி நேரம் கழித்து இப்போ பாருங்கள் அப்படியே வச்சுட்டோம். ஒரு 2 மணி நேரம் கழித்து திரும்பவும் நம்ம கட் பண்ணதை நல்லா சூடாறணுங்க. 2 மணி நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு அடுத்து ரொம்ப நேரம் எடுத்தாலும் பரவாயில்ல, சூடு நல்லா ஆறி இருக்கணும். சூடு ஆறின பிறகு நம்ம ஏற்கனவே இதை கோடு போட்டு வச்சுருப்போம் இல்லையா, கோடு போட்டது மேலேயே திரும்பவும் கோடு இது போல் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு பீஸு கட் பண்ணி இப்போது நம்ம சைட்லெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து விட்டுடணும். எடுத்து விட்டு இந்த தட்டில் கவுக்கலாங்க. கவுக்கும் போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுங்க. பட்டர் ஷீட் போட்டிருந்தா நமக்கு ஈஸியாக வருங்க. இது ரொம்ப ஆழமான இந்த டின்னுன்றதால கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. இப்போ பாருங்கள், நான் எடுத்த உடனே சைடில் இருந்த பீஸ்லாம் வெளியே வந்துடுச்சு. இப்போ உள்ளே இருக்கிற பீஸை வந்து இது போல் நான் லூஸ் பண்ணி லூஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பீஸாக இருக்குது. ரொம்பவே நல்லா ஈஸியாக வந்துடுங்க. பட்டர் ஷீட் வந்து நீங்கள் வச்சு மைசூர் பாக்கு ஊற்றுனீங்கன்னா, செஞ்சு ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வருங்க. இப்போ நமக்கு மைசூர் பாக் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப கம்மியாக தான் எனக்கு வந்து இந்த வேஸ்ட் வந்திருக்கு, நல்லாவே வந்திருக்கு. இப்போ பீஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதால நான் வந்து கட் பண்ணுறேன், சின்ன பீஸாக போடுறேங்க. எல்லா பீஸையும் நான் வந்து இது போல் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேங்க. ரொம்ப நல்லா வந்ததுங்க மைசூர் பாக். ரொம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணுங்கள். எப்பயாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது இது போல் ஒரு சின்ன கப்பில் கடலை மாவு எடுத்து அளவுகள் கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வரும். நம்ம வீட்லேயே நம்ம ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டோன்ற திருப்தியும் கிடைக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலில் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு துளி கூட நெய் சேர்க்காம வெறும் எண்ணெய் சேர்த்து மைசூர் பாக் போட்டிருக்கேன். அதையும் பாருங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for the வாட்சிங்.